குடிச்சிட்டேன். டீ குடிச்சு இப்போ மேலே போயிட்டுருக்கிறேன். நல்லாவே இல்லை நீ. ஏன்னா இப்படி கட் பண்ணியிருக்க? அதான் ஏன் அப்படி? ஐயோ அண்ணா, உருட்டுங்க உருட்டுங்க. என்னை கலாய்ச்சிட்டாராம் எங்க பிஎம். ரசிக்கிற நீயே ரசிக்கலையா? ஒரு டைலாக் விட்டாரு பாரு காமெடியா. ஐயோ போகவே முடியலையே மேலே ஏறி. டெய்லரா நீங்க? இந்த டெய்லர்ஸ்க்கு மட்டும் மேலே இத்தனை படி சாப்பிட்டது டீ குடிச்சிட்டு வந்தது அதுக்குள்ளேயே குறைஞ்சு போயிட மாட்டேங்குது. ஐயோ இதுக்கே பொசு பொசுன்னு ஆயிடுது. இந்த மாலைக்காகத்தான். பேக்கரி வேண்டாக்கா, நீங்க போயிட்டு வாங்க. ஆ, இந்த மாலைக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது, கல்யாணம் கச்சேரி எப்போது. வேலை இல்லை, டல்லா இருக்குது, ரொம்ப மோசமா போகுது நிலமை. ஸோ வீட்டுக்கு போகலான்னா வீட்டுக்கு விட மாட்டாங்க. ஸோ வேலையே இல்லைங்க, போய்க்கிட்டே இருக்கிறேன். இது வேற ஃப்ரண்ட் கேமரா வேற ரிட்டர்ன் ஆகாது, இல்லைன்னா அதை திருப்பியாவது காட்டிடுவேன். பாருங்க எம்டியாக இருக்குது. உன் தோள் வேலையே எல்லாமே வீட்டில் இருந்திருந்தாங்க கூட ரூப்பில் ஏதோ வேலை செஞ்சுருப்பாங்க. ஏதாச்சும் பென்சில் கீழே வச்சுருந்தாங்கன்னா திருடிட்டு போகலாம். என்னடா அது எல்லாம் மொன்ன பென்சிலாக வச்சுருக்குறாங்க. உன் தோளுக்காகத்தான் இதையவே 10 டைம் பாடிட்டேன். உறக்கம் என்ன இப்படி இங்கே பாருங்க, எப்படி உறங்குகிறார் பாருங்கள். அது அந்த கம்பெனியில் தூக்கம் வருமாக்கா?